அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு யாரை பார்க்க வந்திருக்கோம்னா, தருமபுரி மாவட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் குமார் அண்ணன் அவர்கள் தான் பார்க்க வந்திருக்கோம். அவர்கிட்ட ஒரு சில பேட்டிலாம் எடுக்கலாம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறோமா.
நல்லா இருக்கு.
நீ நல்லா இருக்கியா?
அந்நியர் வந்து உள்ளம் தேடி இல்லம் நாடி, அது வந்து தமிழ்நாட்டை மிக மிக பிரம்மாண்டமா வந்து போயிட்டு இருக்கு. அது மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் பார்த்து பல எல்லாத்தோடைய கவனமே இப்ப தேமுதிக மேல தான் திரும்பி இருக்கு.
ஆமா.
அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையிலேயே புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இருக்கும் பொழுது பட்டி தொட்டி எல்லாம் ஒவ்வொரு கிராமத்துக்கும் அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. அந்த சுற்றுப்பயணத்துல மக்கள் எப்படி அவரை பார்ப்பதற்கு ஓடோடி வந்தார்களோ அதே போன்று புரட்சி தலை புரட்சி அந்நியார் அவர்களும் அவர்களுடைய சுற்றுப்பயணத்துல மக்கள் நாங்கள் வந்து அவர் இப்ப தருமபுரி மாவட்டத்திற்கு மேற்கு மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணத்துக்கு வந்திருந்தாங்க.
ஆமா.
அப்போ நாங்க வந்து நோட்டீஸ் கொடுத்து மக்களை வந்து அழைச்சோம். அவ்வளவுதான் நாங்க செஞ்சோமே தவிர அந்நியார் வராங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஊர்லயும் ஆயிரக்கணக்கான பேர், மிகப்பெரிய கூட்டம்.
மக்கள்
நாங்களும் எதிர்பார்த்தோம்.
சொல்றீங்க, மழை மழையிலே
மழை வேற, மழையே நனைஞ்சிட்டு கூட அந்நியாரை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அவங்கள கேப்டனை எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி நம்முடைய புரட்சி அந்நியார் மக்கள் தலைவி அந்நியார் அவர்களையும் பார்க்கறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறாங்க.
ம் ம்
அதுல வந்து மிக்க மகிழ்ச்சி. கேப்டன் அவர்கள் வழியில அந்நியாரும் மக்கள் ஏத்துக்கிறாங்கிறதுல எங்களுடைய மாவட்ட கழகத்தின் சார்பாக அவர் அவர்களுக்கு நாங்க வாழ்த்து கூற அளவுக்கு வயது இல்லை, இருந்தாலும் வணங்கி அவர்களை ஏற்பதில் நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறோம்.
ம் நான் அடுத்தபடியா வந்து நீங்க மாவட்ட செயலாளராக இருக்கீங்க, உங்களுடைய பணி எப்படி இருக்கு?
மாவட்ட செயலாளர் மாவட்ட கவுன்சிலரா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கேப்டன் அவர்கள் இருக்கும் போதே நம்ம தே- தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக முரசு சின்னத்துல தனியா நின்று நம்ம வெற்றி பெற்றோம்.
ம்
அது வந்து நான் கேப்டன் கேப்டனுக்கு வந்து சமர்ப்பிக்கிறேன்.
ம்
ஏன்னு சொன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல காலேஜை விட்டு வெளியில வந்து ஒரு சாதாரண ஒரு பஞ்சர் கடையும் ஒரு டீ கடையும் வைக்கிறேன்.
ம்
அதுக்கப்புறம் தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிக்கிற கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருடைய பணியில நானும் தொடர்றேன். ஒரு சாதாரண தொண்டனா ஒரு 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 கிளையில ஒரு கிளை செயலாளரா நான் வந்து என்னுடைய பாளையப்புதூர் கிராம ஊராட்சியில ஒரு கிளை செயலாளரா கட்சியில வேற எந்த கட்சியும் கிடையாது.
ம் ம் ம்
தலைவர் மேல இருக்கிற பட்டுனால அவருடைய படங்களை பார்த்து அவருடைய கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவர் ரசிகராகவும் கட்சி பணியும் சிறந்த சிற- சிறந்து செயலாற்றி ஆஹ் ஒன்றிய கழக துணை செயலாளராக மூன்று வருடம் இருந்தோம்.
ம் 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 ம்
அப்புறம் என்னுடைய செயல்பாடு பார்த்து அப்புறம் ஒன்றிய கழக செயலாளராக பத்து வருஷம் இருந்தோம்.
ம்
நல்லம்பள்ளி கிழக்கு ஒன்றிய செயலாளராக பத்து வருஷம் தொடர்ந்து இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தலைவர் தலைவருடைய மாநில இந்த மாவட்ட கவுன்சிலர் பணியை வந்து ஒவ்வொரு ஊராக மக்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் நம்மால முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் சிறப்பா செஞ்சு கொடுத்தோம்.
ம் ம் ம்
அதனால மறுபடியும் ரெண்டாவது முறையாக நம்முடைய மாவட்ட கவுன்சிலராக என்னை தேர்ந்தெடுத்தாங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கேப்டன் சார்பாகவும் அந்நியார் சார்பாகவும் மக்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.
ம்
ஏன்னு சொன்னா இரண்டாவது முறை ஒரு ஒருவருக்கு வாய்ப்பு கொடுப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை.
ஆ,
எந்த ஒரு பொதுமக்களிடமும் எந்த ஒரு பணமும் காசும் வாங்காம நம்மால முடிந்த உதவிகளை மக்களுக்கு செய்ததுனால அவங்க வந்து எனக்கு ஒரு ரெண்டாவது முறையும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி கேப்டன் வழியில லஞ்சம் இல்லாம ஊழல் இல்லாம தொடர்ந்து என் பணியை வந்து தருமபுரி மாவட்ட மக்களுக்கு நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
கேப்டன் இருக்கும்போது இருந்த அரசியல் எப்படி இருக்கு, அந்நியார் இருக்கும்போது கேப்டன் எப்படி வழி நடத்தினாரோ அதே மாதிரி அந்நியார் துணிஞ்சு ஒரு பெண்மணியா இருந்தும் அரசியல் சரியான முறையில் நடத்திட்டு வராங்க. அது உண்மையிலே எல்லாத்துக்கும் இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பெண் ஆளுமை வந்து யாருமே கிடையாது, அந்நியார் தவிர யாருமே கிடையாது. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
கேப்டன் இருக்கும்போது எவ்வளவு கம்பீரமாக மக்களுக்கு நல்லது செய்யணும், எந்த ஒரு பிரச்சனைனாலும் களத்துல போய் நின்னார் கேப்டன். வேட்டியை மடிச்சு கட்டிட்டு களத்துல போய் நிற்பாரு.
கண்டிப்பா.
அதே மாதிரி மக்களுக்கு தமிழ்நாட்டுல எந்த ஒரு மூலையில ஒரு அநியாயம் நடந்தாலையும் முதல் குரல் கொடுக்கும் பெண்மணியாக ஒரு அரசியல் பெரும் மதிப்புமிக்க தலைவராக நம்முடைய புரட்சி அண்ணியார் அவர்கள் இருந்து வராங்க.
ம்,
உண்மையிலேயே அவங்கள வந்து நம்ம பாராட்டணும். அவங்க அவங்களுடைய உடல்நிலையை வந்து கருத்தில் கொள்ளாம கட்சி பணியா இருந்தாலும் சரி, மக்கள் பணியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு முக சுளிப்பு கூட இல்லாம அந்நியர் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
அவர்கள் வருங்காலத்தில் தமிழகத்தில் ஆட்சியில் பங்கு பெற்று அவர்கள் அவர்கள் வந்து சட்டமன்றத்துக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் அவர் அவரை வந்து யாராலையும் வீழ்த்த முடியாது.
ம், ம்,
அப்படிப்பட்ட அரசியல் முன்னாடி சொல்லியிருப்பாங்க, இந்திரா காந்தி, ஜெயலலிதா அம்மையார், இது போன்ற பெரும் தலைவர்கள் இருந்தாங்க.
ம்,
இப்போ வந்து அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய வகையில நம்முடைய புரட்சி அந்நியார் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
ம், ம், ம். இப்ப கேப்டன் வந்து உடல்நிலை சரியில்லாத போது தொண்டர்கள்லாம் கேப்டன் இருக்காரு அப்படின்ட்டு ஒரு மனநிலையோட இருந்தாங்க. அவரு போ அவரு கொஞ்சம் மறைஞ்சதுக்கு அப்புறமா மக்கள்லாம் இன்னும் நிறைய ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா
அதை நீங்க எப்படி வந்து வரவேற்று உள்ள எடுத்துட்டு வரீங்க? ஏன்னா இப்ப நிறைய மக்கள் எல்லா திசையில இருந்தும் குக் கிராமத்துல இருந்தும் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
உம்
அது ஒரு மாவட்ட செயலாளர் இருந்து எப்படி எல்லாத்தையும் சந்திச்சு செயல்பட
அது ஏன்னு மக்களே தானே தேடி வராங்க. ஏன்னா அவர் இருக்கும்போது உடல்நிலை சரியில்லை, அப்போ வந்து அந்நியார் பாத்துக்கினாங்க.
ம்,
அப்ப கட்சி பணியை வந்து என்னடா பண்றதுன்னு அந்நியார் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் என்னென்ன செஞ்சாரோ அத்தனையும் வந்து அவருடைய இறப்பின் வாயிலாக தான் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு.
ம்,
இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை நம்ம வந்து நம்முடைய நம் தமிழகத்தின் முதல்வரா ஆக்க முடியலையே அப்படி நம்ம ஒரு தவற விட்டுட்டோமே, அந்த சூழ்நிலையை வந்து மறுபடியும் நம்முடைய கேப்டன் அவர்கள் வழியில செயல்பட்டுக்கின்ற அந்நியார் அவர்களுக்கு விடக்கூடாது, அவர்களை வந்து ஒரு நல்ல வழியில பயன்படுத்தி மக்கள் எல்லாரும் முழு மனதோடு ஏத்துக்கிறாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
அதுதான் ஒரு விஷயம். மக்கள் வந்து தானே வராங்களே தவிர மத்த கட்சியில வந்து இப்ப ஒரு சுற்றுப்பயணம் வராங்க, அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் சாதாரணமா செலவு பண்றாங்க.
ம். ம்.
ஆனா நாம அப்படி இல்லை, மக்களுக்கு தகவல் கொடுக்குறோம், நம்மால முடிஞ்சதே வந்து ப- பணமா நம்ம யாருக்கும் கொடுக்கல, கொடி கட்டுறோம், பேனர் வைக்கிறோம், அவ்வளவுதானே தவிர மக்கள் வந்து தானே முன்னின்று நம்ம அந்நியார் அவர்களை பாக்குறதுக்கு வராங்க.
கண்டிப்பா. ம். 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 ம்.
அவ்வளவு சிறப்பா ஒரு ஒரு சின்ன ஒரு பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும், இல்ல தொழிற்சாலை தொழிலாளர்களுக்கு பிரச்சனை என்றாலும், இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு பிரச்சனை வந்துச்சு, மாற்றுத்திறனாளிக்கு பிரச்சனை வந்துச்சு, அதுல முதல்ல களத்துல ஸ்பாட்ல போய் நிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுதான் மிகப்பெரிய விஷயம்.
கண்டிப்பா. உண்மை. கேப்டன் எப்படி செயல்பட்டார் அதே மாதிரி கையில நிக்கிறாங்க.
எந்த- ஆமா, அவங்களுக்கு தகவல் வந்து இந்த இடத்துல அநியாயம் நடந்திருக்கு, அங்க நீதி வேணும்னு சொன்னா அந்நியார் வந்து அந்த ஸ்பாட்ல போய் நிக்கிறாங்க.
உடனே
எந்த தலைவருங்க நிக்கிறாங்க? ஒரு ஆளுகின்ற கட்சியும் நிக்கிறது இல்ல, ஆண்ட கட்சியும் நிக்கிறது இல்ல.
அந்த கட்சி நீங்க
அப்படிப்பட்ட தலைவரை வந்து மக்கள் ஏற்று ஆஹ் கேப்டனுக்கு என்ன செய்யணும்னு நினைச்சாங்களோ அந்த மாதிரி புரட்சி அந்நியாருக்கு செய்யணும் அப்படின்னு நாங்க எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
ம். ம். ஒரு நடிகர்லாம் இருக்காங்க, அவங்களுடைய படம் வந்து ரீ ரிலீஸ் பண்றாங்க. அதாவது இப்ப சமீபத்துல நடிச்சுட்டே இருக்கிறவங்களுடைய படம் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா தலைவர் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு தன்னுடைய நடிப்பை நிறுத்தி. அப்படி இருந்து அதுக்கு முன்ன நடிச்சு முப்பது வருஷத்துக்கு முன்ன அந்த படத்துக்கு ரிலீஸ் பண்ணும்போது தொண்டர்கள் இருந்தா மட்டும்தான் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். தலைவர் மறைச்சு எந்த ஒரு நடிகருமே மறைஞ்சதுக்கு அப்புறம் படம் திரும்ப ரிலீஸ் பண்ணாதான் சரித்திரமே கிடையாது. இது கேப்டன் மட்டும் தான் அந்த பெருமை சேரும்.
சொல்லுங்க சார்.
அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அவரு நடிச்சிருக்கிறாருன்னா அவர் ஒவ்வொரு படத்துலயும் வாழ்ந்திருக்காரு. அது மாதிரிதான் கேப்டன் பிரபாகரன். ஒரு கோர்ட்டு சீன்ல கால் மணி நேரம் விடாம ஒரு நடிகரால பேச முடியுமான்னா கண்டிப்பா பேச முடியாது. அது கேப்டனால ஒரு ஒரு ஆள் தான் முடியும். ஒவ்வொரு விஷயமும் அப்படி வாழ்ந்திருக்காரு. ஒவ்வொரு ஒரு விஷயத்துல இறங்கிட்டாருன்னா முழுசா இறங்கிடுவார்.
ம்.
அந்த மாதிரி தன்னுடைய எந்த ஒரு டூப்பும் போடாத ஒரே நடிகர் நம்முடைய கேப்டன் அவர்கள் தான்.
Real hero, real hero captain.
Real hero. அவர் அப்ப அப்ப எப்படி பார்த்தோமோ அப்பயே இப்போ வந்து பாகுபலி, அந்த பொன்னியின் செல்வன், இந்த மாதிரி மிக பிரம்மாண்ட படங்களை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ,
ஆனா முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிரக்கணக்கான பேரை வச்சு ஒரு கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்திருக்காரு.
ம்,
அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம். கண்டிப்பாக.
ஒவ்வொரு சீனும் அவரை பாக்குற வகையில நின்னு அவர் செஞ்சிருக்காரு.
ம், ம்,
அதெல்லாம் பார்த்து பார்த்துதான் மக்கள் அவருடைய மனசுல எப்பயுமே படத்துல என்ன உண்மையை சொல்லுவாரோ அதே மாதிரிதான் நி- நிஜ வாழ்க்கையிலேயே வாழ்ந்திருக்காரு.
ம், ம், ம். கண்டிப்பா.
மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு பேசினாருன்னா அது நிஜ வாழ்க்கையிலே வாழ்ந்ததுனாலதான் அவர் என்றென்றும் மறையாத கடவுளா மாறிட்டாரு.
ம், ம், ம்,
அதே ஒரு பெரிய மகிழ்ச்சி. கேப்டன் பிரபாகரன் நேற்றுக்கு தருமபுரியில ஃபர்ஸ்ட் ஷோல இருந்து செகண்ட் ஷோ அந்த ச- முழு வந்து முழுவதும் சீட்டு வந்து ஃபுல்லாயிருச்சு.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு மக்கள் வந்து விரும்பி பார்க்கறாங்க.
அதான்
கேப்டன் இப்படி எல்லாம் இருந்திருக்காரு, நம்ம மிஸ் பண்ணிட்டோமே. இப்போ நைன்டி கிட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தவங்க இப்போ வந்து இவங்க இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து இப்படி ஒரு மனிதர் இப்படி எல்லாம் நடிச்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க.
வராங்க. பாருங்க.
எல்லாமே நீங்க யூடியூப்ல எல்லாமே பார்த்து
நான் கேப்டன் இருக்கும்போது வந்து அப்படியே இருந்துட்டாங்க தலைவர் இருக்காருன்னு சொல்லிட்டு. இந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப அதிகமான வரவேற்பு இருக்கு நம்மளுடைய கழகத்துக்கு.
ம்.
தோட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, ஓட்டு போறதுக்கு தயாரா இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம கழகத்துக்குள்ள கண்டுபிடிச்சு எப்படி எடுத்துட்டு வர போறோம் நீங்க?
ஒவ்வொரு இப்போ வந்து ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், நகர செயலாளர்கள்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போடுறோம்.
ம். ம். ஓகே.
ஒவ்வொரு பகுதிக்கே நாங்க போறோம்.
ம்.
ஒவ்வொரு மக்களையும் நாங்க தனித்தனியா சந்திக்க போறோம்.
ம்.
அவங்க எல்லாம் ஒருங்கிணைச்சு தருமபுரி மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு எம்எல்ஏ இருந்தாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக கட்டாயம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய அண்ணியார் அவர்களுடன் இணைந்து நம்முடைய கோட்டைக்கு செல்வோம் என்பதை இந்த நேரத்தில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ம். கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணி சொல்லிட்டே இருக்காங்க.
ம்.
ஒரு பெரிய வாய்ப்பை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இல்லாத ஒரு ஆட்சி, எந்த ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியாது.
கண்டிப்பா இதுதான் உண்மை.
இது நாம பங்கு வைக்கிற கட்சி மட்டும்தான் ஆட்சியில் அமர முடியும். இது அனைவரும் தெரியும், மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
தேமுதிக யார் பக்கம் கூட்டணி சேர்றாங்களோ அவங்கதான் மெகா கூட்டணி.
கண்டிப்பா அதுல ஒண்ணும் எந்த மாற்றமும் இல்ல.
அதே மாதிரி நம்ம தேமுதிக சைடு இருந்து விஜய் பிரபாகரன் இருந்தாலும் சரி, அண்ணன் இருந்தாலும் சரி, அண்ணன் சுதீஷ் அண்ணன் இருந்தாலும் சரி, யார் எந்த தொகுதி நிற்கிறாங்களோ அதான் நட்சத்திர தொகுதியா இருக்கும்.
யாருக்கு இருந்தாலும் கண்டிப்பா அது நட்சத்திர தொகுதியா இருக்கும்.
நாடே திரும்பி பார்க்கக்கூடிய
கண்டிப்பா மக்கள் வந்து பெரிய வாய்ப்பை வெற்றி அடை செய்வாங்க. ஏன்னா ஏற்கனவே விருதுநகர்ல நம்ம ஜெயிச்சதை ஜெயிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க, குறைஞ்ச வாக்குன்றதுனால.
ம். ம். இல்லைன்னு சொல்லி.
இப்ப வருங்காலங்கள்ல அதிகப்படியான வாக்கு பெற்று நம்முடைய நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அண்ணியார் ஆகட்டும், தம்பி ஆகட்டும், எல் கே எஸ் அண்ணன் ஆகட்டும், இல்ல நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் கட்டாயம் நம்ம சட்டமன்றத்துக்கு போய் கேப்டனுடைய கனவை வந்து நினைவாக்கும்.
ம். ம். சரி. இந்த டைம் வந்து சட்டமன்றத்துல ஒழிக்கிறதுக்காக எங்களுடைய பணி சிறப்பாக உங்க கூட சேர்ந்து எல்லாருமே நாங்க வந்து செயல்பட்டே தான் இருப்போம்.
கட்டாயம் கட்டாயம். நீங்க இல்லாம நாங்க எதுவும் பண்ண முடியாது. மக்களிடம் சேர்த்துறதுக்கு உங்களுக்கு உங்களுடைய ஒரு முழு வாய்ப்பு. நல்ல மனிதருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அவ்வளவுதான்.
சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
நல்ல மனிதன் உயிர் உள்ள வரை அவருக்கு சேவை செய்யறதுதான் எங்களுடைய நோக்கமே.
கண்டிப்பா.